ஆல்ரெடி நம்ம SRISHTI OLIயில இது வேகமாக மூவ் ஆனது தான். ஸோ கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒர்த்தபுளான ஒரு பொருள்னு சொன்னோம்னா இந்த ஆமை வடிவில் இருக்கக்கூடிய இந்த யந்திரம் தான். அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் பட்ஜெட் தான் வரும்.
ஓ,
ஸோ 500 ரூபாயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட யந்திரம் இருக்கும்.
எந்திரம் இருக்கு இல்லையா உள்ள? இது உள்ள எந்திரமும் இருக்கு.
ஆமாம், மகாலட்சுமியும் பெருமாளும் அருரூபமான ஒரு தன்மை இது. வீட்டில் வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன், அதாவது வடகிழக்கு மூலையில இது வைக்கலாம், ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், சிறப்பா இருக்கேன்.
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அதை நம்ம மக்களுக்கு சொல்லிடுவோம் அப்படின்ட்டு தான். இதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
ஆல்ரெடி நம்ம SRISHTI OLIயில இது வேகமாக மூவ் ஆனது தான். ஸோ கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒர்த்தபுளான ஒரு பொருள்னு சொன்னோம்னா இந்த ஆமை வடிவில் இருக்கக்கூடிய இந்த யந்திரம் தான்.
ம்.
ஸோ நல்ல வேகமாக ஓடினது.
ம்.
நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் எந்த ஒரு பொருளுமே யூனிக்காக பண்ணுறது விஷயம் இல்லைங்களா. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா இந்த பொருள் வந்து கிடைக்காம கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தது, பூஜை பண்ணி மறுபடியும் வச்சிருக்கிறோம்.
சூப்பர்.
ஸோ இந்த பத்தின தன்மைகளை மறுபடியும் ரீகால் மறுபடியும் சொல்றதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்த பிரதானமா எடுத்துட்டு அவங்களோட வழிகாட்டுதல, குருவோட ஆசீர்வாதத்தோட, அவங்களோட அந்த மந்திர உபதேசத்துல நிறைய பொருட்களை பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் மூலியமா பயனடையாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்மளோட வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சரி, SRISHTI OLIயில முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட காலடி எடுத்து வச்சாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒரு 100 ரூபாய் ஊதுபத்தில இருந்து உங்களுக்கு லட்ச ரூபாய் பொருள் வரைக்கும் எந்த பொருள் எடுத்தாலுமே சரி நிச்சயமா மாற்றம் வரும். ஸோ பயனடைஞ்ச கஸ்டமர் நான் சொல்ல வேண்டியது அவசியமே இல்லைக்கா, உங்களுக்கே தெரியும்.
ம். ஆமா ஆமா, நிறைய ரிவ்யூ பார்த்துருக்கோம்.
நிறைய பேர் டெய்லியுமே வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு கஸ்டமர் பத்தி சொல்லணும்னா அவங்களோட வீடே சேல் பண்ண முடியாம இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இப்போ போட்டி போட்டுட்டு வாங்கினாங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அடுத்தது இடம் வாங்கி நாங்க வீடு கட்ட போறோம், அதுக்கு பொருள் வாங்க போறேன்னாங்க. நான் சொன்னேன், நீங்க வர நேரம் இப்போ அக்கா இல்லை, அக்கா இருந்தா கண்டிப்பா வீடு எடுத்திருப்பாங்க அப்படின்னு.
ஒரு வீடியோ எடுத்திருக்கோம்.
நீங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்கன்னு சொன்னேன். ஸோ அவங்க அனுப்புனாங்களா இல்லையான்னு கூட நான் ஒன்றும் செக் பண்ணல. ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற இந்த பொருள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானதும் அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல இருக்கக்கூடிய இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் பட்ஜெட் தான் வரும்.
ஓ!
ஸோ 500 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானது. இதோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமாள் வந்து காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெருமாள் எல்லாருமேக்குமே வந்து ஒரு பிடிச்ச ஒரு தெய்வம்.
ம்.
ஏன்னா செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட மனைவி தான் மகாலட்சுமி.
ஆமா, ஆமா. ம்.
ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணை வந்து மகாலட்சுமியின் சொரூபம். அது குழந்தையா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, அது பாட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் மகாலட்சுமியோட சொரூபம்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது அவதாரம் வந்து கூர்ம அவதாரம்.
ம்.
இந்த கூர்ம அவதாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து பாற்கடலை கடையிறதுக்காக மேரு மலை, ஏன்னா அடுத்த வீடியோ வந்து மேரு இது பத்தி பேச போறதுனால நம்ம சொல்றது இல்லை, முன்னாடி சொல்லிடுறேன்.
ம். பார்க்கணும். ம்.
மேரு மலையை தன்னோட முதுகுல தாங்கி அந்த பாற்கடலை கடையிறாங்க.
ம்.
ஏன் மேரு மலையை வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த மேரு மலைன்றது மகாமேருக்கு ஒப்பானது. அதுலதான் உலகத்துல இருக்கிற எல்லா தெய்வமும் அதுக்குள்ளதான் இருக்கு.
ஆமா. ம்.
ஸோ அதை வச்சு இப்போ வாசுகின்ற நாகத்தினுக்கு, நாகம்ன்றது உங்களுக்கு வந்து காலத்தை குறிக்கும்.
நானும் வச்சு.
ஸோ அந்த காலதாமம் இல்லாம கடையிறாங்க.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு, தேவர்களுக்கு, அசுரருக்கு எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை அள்ளி கொடுத்த ஒரு தன்மை. அதுக்கப்புறம் தான் அமிர்தமே வெளியே வருது.
ஆமா. ம்.
ஆனா முதல் வந்தது எதுன்னு கேட்டீங்கன்னா ஆழகால விஷயம் தான்.
அழகழ விஷயம்.
எதனாலனா ஆசைப்பட்டு ஒண்ணு போவோம், அது நமக்கு நடக்காது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது பேர் காரிய தேட அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த பெருமாள் கூர்ம அவதாரத்துல இப்படி இருக்கிறதுனால இவருக்கு இதுவாயிடுது.
ம். ம். ம்.
அதனால இந்த பெருமாள் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்காக குளம் தோண்டி அந்த தண்ணீர் எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணதா ஒரு ஐதீகமான ஒரு கோவிலும் இருக்கு.
ம்.
அதே போல இந்த கூர்ம அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
டாட்டாய்ஸ் மோதிரம் நிறைய பேர் நீங்க போட்டு பார்த்துருப்பீங்க.
ம்.
அதுவும் இந்த ஆள்காட்டி விரல்ல போடுவாங்க. இது வந்து குரு விரல்னு சொல்லுவாங்க.
ம்.
வழிகாட்டுதல் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ரூட் மேப் நேவிகேஷன் வந்து ஆமை தான். ஸோ ஆமையோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஏன்னா பிரச்சனைனா டக்குன்னு அதோட உடம்ப வந்து உள்ள இழுத்துக்கும், தலை காலு இழுத்துக்கும்.
அந்த ஓட்டுக்குள்ள இழுத்துரும்.
அதோட மேல் இது வந்து தடிமனா இருக்கும்.
ம்.
அதே நேரம் முட்டை போட்டுட்டு அது வந்து கடலுக்குள்ள போயிட்டு தன்னோட முட்டைகள் பொரிஞ்சிச்சா அந்த நினைப்பே வந்து பார்த்தீங்கன்னா அதை பொரிய வைக்கும்.
புரிஞ்சிரும்.
அதுக்கு வந்து ஞான தீட்சைன்னு சொல்லுவாங்க. ஸோ தீட்சையில நிறைய தீட்சை இருக்கு ஆன்மீகத்துல. ஸ்பரிச தீட்சை, நோக்கு தீட்சை, ஞான தீட்சைன்னு இருக்கு. ஸோ ஸ்பரிச தீட்சைனா கோழி முட்டை போட்டு மேலே உட்காந்து சூடு கொடுத்து அறா காக்கும், அது வந்து ஸ்பரிச தீட்சை. குரு வந்து காதை மூடி மந்திரத்தை சொல்லி தாரவாத்து தண்ணீர்ல கொடுக்கறது ஸ்பரிச தீட்சை. நோக்கு தீட்சைன்றது மீன் முட்டை போட்டு தன்னோட கண்களாலே குஞ்சுகளை பொறிக்கும், அது வந்து நோக்கு தீட்சை. குரு மேலையும் சிஷ்யன் கீழே உட்காந்து கண்ணுங்களை வழியா நம்ம அந்த அவங்களோட மந்திர சக்திகளை நமக்கு தாரவாத்து கொடுக்கறது.
ம்.
ஞான தீட்சைன்றது குரு வந்து வெளிநாட்டுல இருக்கிறார், நான் இங்க இருக்கிறேன்னா நான் நினைச்சு கண்ணை மூடி உட்காந்து குருதேவா எனக்கு இது வேணும் அப்படின்னு போது அங்க இருக்கிறவர் எனக்கு இங்க தகவலை அனுப்புறாரு, நான் அதை வந்து பெறறேன்றது ஞான தீட்சை.
ஞான தீட்சை.
அது வந்து பாத்தீங்கன்னா ஆமை தான் பண்ணுது. ஆமை வந்து ஆன்மீகத்திலையும் சரி நீண்ட நாள் உயிர் வாழக்கூடிய விலங்கும் ஆமை தான் உங்களுக்கு.
ம். ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆமை வந்து எப்பயுமே கஷ்டப்படாது.
வாழ்க்கையில கஷ்டப்பட்டு உழைச்சா ஜெயிக்கவே முடியாது, அதிர்ஷ்டமும் நமக்கு தேவைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குஞ்சுகள் பொரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா நோக்கி கடலுக்குள்ள போகும்பொழுது கடல் ஆழம் நீளம் அகலம் எல்லாமே இருக்கு. நிறைய ராட்சச விலங்குகள் இருக்கும். அது போகும்பொழுதே நிறைய விலங்குகள், நிறைய குட்டிகள் இறந்துடும், சிலது தான் பிழைச்சு போகும். அப்படி தத்தி தடுமாறி போகக்கூடியது அவங்க அம்மா இருக்கக்கூடிய அந்த திசையை நோக்கி போகக்கூடிய தண்ணீர்ல வந்து திசை அப்படின்னு இருக்கும், அந்த நீரோட்டம் இருக்கும், அந்த கடல்லையும் அது இருக்கு.
ம், ம். ம்.
அந்த நீரோட்டத்துல போய் அது பயணிக்கும், அப்படியே அது போய் நின்றுடும்.
ம். கரெக்டா அந்த தன்னோட தாய் எங்க இருக்கோ அதை தேடி அந்த இடத்த ரீச் ஆயிடும்.
அந்த நீரோட்டத்துல போய் உட்காந்துரும். அது பாட்டு எடுத்துட்டு போகும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அவங்க அம்மா கிட்ட போகாத நீரோட்டம்னா அதுல இருந்து வெளியே வந்துடும்.
ஓகே.
அதே மாதிரி எந்த இடத்துல அது முட்டையிடுதோ மறுபடியும் பிறந்து மறுபடியும் அதே இடத்துக்கு தான் வந்து முட்டையிடும். பிறந்த குஞ்சுகளும் அதே இடத்துக்கு தான் வந்து முட்டையிடும்.
ம், ம்.
இதுதான் பெண் வந்து தாய் வீட்டுக்கு போய் பிரசவித்து பிற குழந்தைய பாராட்டி சேர்த்து மறுபடியும் வந்துருவாங்க. ஸோ இதே மாதிரி கான்செப்ட் தான் நம்மளோட இதுல வந்து மூச்சு பயிற்சி பண்றோம் இல்லைங்களா, அது வந்து ஆமையை வச்சு தான் பண்றாங்க.
ம், ம்.
நீண்ட நாள் உயிர் வாழ்றதுக்கு மூச்சு பயிற்சி வந்து ஆமையை வச்சு தான் பண்றாங்க.
ம், ம்.
ஸோ அதே மாதிரி நிலத்துல தான் ஆமை ஸ்லோ, அதோட ஏரியால அது ஃபாஸ்ட். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு அவனோட ஆன்ஃபீல்டு, இப்போ நான் வந்து எனக்கு வந்து பேச்சு திறமை இருக்குன்னா நான் பேச்சு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விடும்போது நான் நல்லா பேசுவேன்.
ஃபாஸ்ட் தண்ணியில.
இல்லை நான் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணேன்னா அந்த எக்ஸசைஸில் விட்டா நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
ம்.
நான் நல்லா ஓவியம் வரைவேன், அந்த எக்ஸசைஸ் அந்த ஓவியம் வரையக்கூடிய இடத்துல என்னை விட்டீங்கன்னா நான் நல்லா ஓவியம் தீட்டுவேன்.
ம், ம். ம், ம்.
இந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏற்ற அந்த ஃபீல்டு வரும்பொழுது அவங்களோட திறமையை வெளியே காட்டுறதுக்கு இந்த ஆமை வந்து உதவியா இருக்கும்.
ஓகே.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட எந்திரம் இருக்கும்.
எந்திரம் இருக்கு இல்லையா உள்ள? இது உள்ள எந்திரமும் இருக்கு.
ஆமா, இல்ல லக்ஷ்மியோட எந்திரம் இருக்கும். கண்ணாடி வந்து நம்ம வந்து இது வந்து பிரதிபலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஃபியூச்சரை பிரதிபலிக்கிறது, நம்மளோட முகத்தை பிரதிபலிக்கிறது. அந்த மாதிரி இந்த எந்திரத்தில் வந்து பிரதிபலிக்கக்கூடிய தன்மை ஒரு ஒரு ஜூமா வரும். ஸோ நம்மளோட இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆமையோட ஓடுல தான் இந்த இது வந்து பண்ணியிருக்கிற மாதிரி வச்சிருக்கிறோம்.
ம். ம், ம்.
ஏன்னா ஆமை வந்து இப்படி வர மாதிரி இதோட ஓடுல நம்ம இது அது தடிமன் நம்மளுக்கு சேகரக்கூடிய செல்வம் வந்து என்னைக்குமே அழியாத செல்வமா இருக்கணுன்றதுக்காக இந்த இது பண்ணியிருக்காங்க.
மகாலட்சுமியோட திருவுருவ படமும் இருக்கு இல்லையா?
ஆமா, உள்ளே இருக்கும். அதாவது லக்ஷ்மி வந்து கடையும் பொழுது தான் வெளியே வந்தாங்க நான் சொன்னேன் இல்லைங்களா.
ம்.
அதனால மகாலட்சுமியும் பெருமாளும் அருரூபமான ஒரு தன்மை இது.
பாற்கடல்ல இருந்து வெளில வந்தாங்க. ஓகே.
வீட்டுல வந்து நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன், அதாவது வடகிழக்கு மூலையில இதை வைக்கலாம்.
ம்.
ரொம்ப விசேஷமா இருக்கும். ஆஃபீஸ்ல வைக்கலாம், கடைகள்ல வைக்கலாம்.
ம்.
ஸோ இந்த ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே கஸ்டமர் 50 பீஸ், 60 பீஸ், 500 பீஸ்ன்னு வாங்கிட்டு போனாங்க.
வாங்கியிருக்காங்க.
அதுக்கப்புறம் எனக்கு ஃபுல்லா, ஆமா, ஃபுல்லா காலி ஆயிட்டு அதுக்கப்புறம் இது மறுபடியும் வேணும்னு கேட்டு அதுக்கு வந்து இந்த கச்சபேஸ்வரர் சொல்லக்கூடிய அந்த அந்த கட்சம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாய்ஸ் தான் குறிக்கும்.
நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோ தான் இது இல்லையா? மறுபடியும் வந்திருக்கு.
அதுக்கான மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
ரொம்ப வீரியமா இருக்கும். ஜஸ்ட் வச்சா போதும், ஊதுபத்தி காட்டினா போதும்.
சூப்பர்.
ஸோ எந்த ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ண வேண்டியது, ஜஸ்ட் இது வச்சாலே நல்ல மாற்றம் இருக்கும்.
மாற்றங்கள் இருக்கும்.
நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஆமை புகுந்த வீடு உருப்படாதுங்க அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க, நீங்க என்னங்க ஆமையை இது ப்ரொமோட் பண்றீங்க அப்படின்னு.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ ஆமைன்றது மனம் என்னும் வீட்டுக்குள்ள போராமை, கள்ளாமை, இயலாமை தான் வரக்கூடாதே தவிர்த்து இந்த மாதிரி ஆமை வடிவில் எதுனா பார்க்கடல் அலைகள் அந்த விஷயங்கள்லாம் நிறைய நீரோட்டம் நிறைய இருக்கு. ஆனா அதுல ஸ்டேபிளா எதுல நின்றுச்சுன்னா ஆமை தான் நின்றுச்சு.
ஆமாதான்.
அதனால தான் பெருமாள் வந்து ஆமையை வடிவம் எடுத்தாரு.
அவதாரம் எடுத்தார். ஆமா.
அதே மாதிரி நம்ம குடும்பத்துல நம்ம பயணிக்கும் பொழுது கஷ்டங்கள் இருக்கும். ஸோ நம்ம நிலை தடுமாறாம நம்ம ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டா என் குடும்பத்தை நான் நங்கூற மாதிரி நின்று காப்பாத்துவேன்னு யாரு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த விக்கிரகம் ரூபத்துல பெருமாள் வந்து அனுகிரகம் பண்ணுவார்.
ம், ம். ஆமா, ஆமா. சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான ப்ராடக்டை வந்து நீங்க இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கீங்க. இது ஏற்கனவே சிருஷ்டி ஒளியில ஏற்கனவே போட்ட ப்ராடக்ட் தான், இருந்தாலும் எதற்காக மறுபடியும் இந்த பதிவு அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்ப எங்களுக்கு அந்த ஆமை வடிவ எந்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லி இப்ப மறுபடியும் வந்திருக்கு. அதை உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்தணும். அதே மாதிரி புதுசா பார்க்கக்கூடிய நேர்களுக்காக இதனுடைய தன்மை என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதனாலதான் நான் மறுபடியும் சாய் பாலாஜிட்டே இதனுடைய முழு தன்மையை கேட்டு உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். இந்த பொருள் வந்து உங்களுக்கு வேணும், பொருள்னு சொல்லக்கூடாது, உயிரோட்டம் உள்ள ஆமை உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோல நம்பர் இருக்கு, கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்ல சிருஷ்டி ஒளியை டைரக்டா விசிட் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட சிருஷ்டி ஒளியிலிருந்து சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.